மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே, கோல பதியடியோ குதர் குதர்க்கம் தெருநடுவே, சால பதிதனிலே தணலாய் வளர்ந்த கம்பம், மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரேனேன்றார். இப்போ அகஸ்தியர் சொன்னார்ல, அதே தான் அதே தான் இதுவும் வித்தியாசமா இவருடைய பாணியில இவர் சொல்றாரு.
ஆமாம். ஆனால் வித்தியாசமாக சொல்லி.
மூலப்பதின்னா ரெண்டு பதி இருக்குது ஒரு மனுஷனுக்கு. ஒரு பதி இது, ஒரு பதி மூலாதாரம்.
ம்
இது மூலப்பதி. மூலப்பதியில் என்ன ஆகுதுன்னா நெருப்பு மாதிரி எரிஞ்சின்னு தான் விந்து.
ம்
அந்த விந்து ஆகப்பட்டது நெருப்பு மாதிரி எது எரியலன்னு சொன்னால் மனிதன் மரணத்துக்கு போயிடுவான்.
ம்
இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா மூணு நாடி பிடிச்சி பார்ப்பார் கையில்.
ஆமாம்.
இப்போ பெருவாரி கரெக்டாக நாடி பார்க்குற டாக்டர் இல்லை.
இப்போ கை பிடிச்சி பார்க்க ஆளுங்களே இல்லை.
போன உடனே உன்னையே கேட்டு அவரே மாத்திரை எழுதுறாரு.
அப்படிதான் செய்கிறாங்க இப்போ.
முன்ன வந்து இந்த மூணு நாடி வைத்தியனாக இருந்தாலும் டாக்டராக இருந்தாலும் பார்ப்பாங்க. அந்த மூணு நாடி என்ன நாடி?
பித்தம், சிலேத்துமம், பித்தம், சிலேத்துமம், இது சீதம்,
ஆ ஆ ஆ
இல்லை, கை நாடிகள் பார்ப்பாங்க, கண்ணில் நாடி பார்ப்பாங்க.
இன்னொன்று அதான் கை நாடி. இல்லை, அது இல்லை, இதை மூணு நாடி.
இதாம்மா கை நாடி என்ன நாடி? வாதம், பித்தம், சிலோஸ்தமம்.
வாதம், பித்தம், ஆ அதான் விட்டேன்.
வாதம்னா காற்று, பித்தம்னா நெருப்பு, சுலோஸ்தமன்னா நீர்.
ம் ம்
இது மூணும் ஒரு லெவலில் இருக்குதா?
ம்
ஒரு லெவலில் இருந்தால் இவனுக்கு ஒரு நோய் இல்லை. இதில் பித்தம் வாதம் அதிக கம்மியாகி போய் சுலோஸ்தமம் ஜாஸ்தி ஆகி போயிருந்தால் இவனுக்கு கோல்ட் ஆகி போச்சு.
மிகினும் குறையினும் பிரச்சனை தான்.
இவனுக்கு பிரச்சனை வாழ்நாளே பிரச்சனை சாமி. வாழ்க்கையே ஒரு பிரச்சனை.
ம்
பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை, கடங்காரங்கிட்ட பிரச்சனை, வேலை மேலே பிரச்சனை, பிள்ளைங்க கிட்ட பிரச்சனை, பொண்ணுக்கிட்ட பிரச்சனை, மருமகிட்ட பிரச்சனை. வாழ்க்கையே பிரச்சனையில் தானே வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் வெளியே வரும்போது அப்படியே மேய்ச கிசலாம் முறிக்கன்னு என்ன மாதிரி எந்த கிளியராகிறான் அப்படின்னு வெளியே வர்றோம். சும்மா ஒப்புக்கு. உள்ளே பார்த்தா புல்லா அமாவாசை போன தேன்கூடு மாதிரி இருக்கிறோம்.
அதனால தான் வெளியே வர பயப்படுறோம்.
ஆ அதான் கணக்கு. அப்போது அந்த மாதிரி இவர் சொல்கிறார், அந்த மூலம்ன்றது அவ்வளோ நெருப்பான். மூல பதியடியோ மூவிரண்டு வீடதில்லை. மூவிரண்டு வீடு, மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞை. எத்தனை ஆச்சு? ஆறு. ஒரு மூணு ரெண்டு எத்தனை ஆச்சு?
ஆறு.
ஆறு. அதான் சொல்கிறார், ஆறு வீடு இருக்குதுறால.
அந்த முதுகு எலும்புல அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் சொல்கிறாரு, மூல பதியடியோ மூவிரண்டு வீடதிலே கோல பதியடியோ குதர்க்கம் திருநடுவே. குரு குதர்க்கம் திருநடுவேன்னா அந்த ஆறு இது தன்னா ஆறாவது ஸ்தா வீடு வந்து குறுக்கும் நெடுக்கும் கது வழிடாதுக்குன்ட்டான். அதனால் சொல்கிறான், குதர்க்கம் திருநடுவே சால பதிதனிலே க தணலாய் வளர்ந்த கம்பம் மேலை பதிதனிலே என் கண்ணம்மா விளையாட்டை பாரு. கடவுளை எங்கடா பார்க்கணுன்னா இங்கே பார்க்கணும். கண்ணால் கடவுளை எவனாலையும் பார்க்க முடியாது. பார்த்தா கண்ணு போகும். ஏமாத்தின்னு ஒன்றா இருக்கலாம்.
ஆனா பாண்டியனுக்கு அந்த நோவு வரும்போது இவர் அப்பர் வந்து அவங்க அவங்ககிட்ட அந்த பாண்டியன்கிட்ட இருக்கிற சிவனையே சொல்லி நீ அதை கரெக்ட் பண்ணி எல்லாத்தையுங்கிற மாதிரி ஆர்டர் கொடுத்துட்டு வந்தார்.
ஏ ஏ
அது எப்படி?
மக்கான் சாமி அவங்க இப்போ மனிதன் ஒரு வத்தி குச்சி வச்சோம்னா ஒரு விரலினுடைய நிழல் ஒரு பக்கம் விழுது.
ம். ஆமா.
அஞ்சரை அடி மனுஷன் நடந்தால் நிழல் இல்லாத நடக்கலை. இல்லை, அஞ்சே முக்கால் அடி வள்ளலார் நடந்தார்னா நிழல் கிடையாது.
இல்ல விடல.
ஏன் விழல?
அவர் ஒளி உருவமாயிட்டு இருக்கார்.
நெருப்பா மாறிட்டார் அவரு.
ஆ ஆ
அப்பரு திருநாவுக்கரசரும் அப்படிதான், ஞான சம்பந்தரும் அப்படிதான்.
ஆ.
வெறும் அவர் சொல்றாரு, இந்த விபூதியினுடைய சக்தி வேற எதுக்குமே இல்லடான்றார். அதனால பத்து பாடலே இருந்தார் விபூதி பதிகம்னுட்டு.
ம். ஆமா.
அவங்களுக்கு தன்னை மீறிய ஒரு சக்தி அவங்க கையில் இருந்தது. ஆனா அவங்களுக்கு இருந்தது நமக்கு இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, அது ஏமாத்துற வேலையாயிடும் இல்லையா?
ம்.
அப்போ இந்த இறைவனை பார்க்கணும்னா எங்கடா பார்க்கணும்னா புருவ மத்தியில பார்க்கணுன்றான். இப்படி பார்க்கலன்னா நீ என்ன ஆவேன்றாரு. எஞ்சான் உடம்படியோ ஏழு ரெண்டு வயலடி பஞ்சாக்கரர் ஐவரும் பட்டணமும் தான் இரண்டு அஞ்சாமற் பேசுகின்றாய் அக்னிக்குள் தான் பாய்ந்து நெஞ்சார நில்லாமல் என் கண்ணம்மா நிலை கடந்து வாடுறன்றார்.
ம். ம்.
இதை பிடிக்க முடியலம்மா என்னால், ரொம்ப கஷ்டப்படுறேன் நான். நீயாவது ஏதாவது ஒரு இறக்கப்பட்டு எனக்கு பிடிக்கிறதுக்கு வழி சொல்லுமா, இல்லைன்னா நான் வீணாக போயிடுவேனம்மா, நான் வீணாக போகிறதுக்கம்மா பிறந்தேன் அப்படின்றார். அப்போ உடனே சொல் அந்தம்மா சொல்கிறாங்க, அடப்பாவி இது ஒன்றும் கஷ்டம் இல்லைடா, நான் சொல்கிற மாதிரி நீ செய்தீன்னா உனக்கு துன்பம் கிடையாது. அதனால் சொல்கிறாரு, முத்து முகமடியோ முச்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரப்பி பஞ்சனையில் மேல் நிறுத்தி அத்தையை அடக்கு நிலை யாருமில்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேன்னார்.
ம்.
சாமி கும்பிட்றது எப்படா கொண்டு அந்த மாதிரி கூட்டம் கூட்டி சாமி கும்பிட கும்பிடுறா? சாமியே தெரியாது, கும்மாளமாக தான் இருக்கும் உண்டு.
ம்.
அப்போ எப்படிம்மா சாமி கும்பிட?
தனி
தனி ரூமுக்கு போயிடுறா, உன் மூச்சை அடைக்கிற. அத்தை அடக்குன்னா மாமியார்கிட்ட போகிறான், முட்டுக்கட்டை எடுத்துக்கணும், இருக்கிற சொத்தெல்லாம் என் மேலே ஏது அப்படின்னு போகிறான். அத்தை அடக்கு, அத்தைன்னா மூச்சை அடக்கு. அதை அடக்கிட்டு பாடுற அந்த புரு மையத்தில் அம்பாள் வந்து நடனம் ஆடுவாடான்றான்.
அப்போது தெய்வத்தை எப்படி வழிபடணும்னு நமக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம பகுத்து தெய்வ வழிபாடு நடத்துகிறோமே தவிர உண்மையான தெய்வ வழிபாட்டில் போகிறதில்லை. ஏன்னா உண்மையான தெய்வ வழிபாடு கடினமான கஷ்டம். பகுத்து தெய்வ வழிபாடு சுகம், சந்தோஷம், கூட்டு பிரார்த்தனை அது. ஆனால் தெய்வ வழிபாடு இல்லை, அது மத வழிபாடாக மாறிடும்.
நீங்க பிடிக்கணுன்றீங்க, அது நிலையா நிக்க மாட்டேங்கல.
நிற்காத அவ்வளோ சீக்கிரம் நின்று போச்சுன்னா உலகத்தில் இருக்கிறவங்களாம் பிடிச்சிடுவாங்க.
ம்.
சிரமப்படணும், அழுவணும், கத்தணும், கதறணும். அதுக்கிட்ட நீ நான் யாரு, நான் எதுக்காக பிறந்தேன், ஏன் பிறக்கணும் நான்? சரி பிறந்துட்டேன், சாகணுமா நான்? எப்படி நான் இதெல்லாம் விட்டுட்டு சாவேன்? அப்ப நான் யார் தான், எதுக்காக தான் வந்தேன், எனக்கு பதில் தெரியணும். அதுதான் இந்த பாடம். இந்த பாடத்தை கரெக்டாக பண்ணீங்கன்னா அதுக்கு விடை கிடைக்கும். நம்ம ஆள் சொல்கிறான், ஏங்க வயிறு அப்படியே ஊதுதுங்க, திக்கு திக்கு திக்குன்னு எரியுதுங்க இந்த பாடம் பண்ணா அப்படின்றான். இது எரியறதுக்கு தானே நான் பாடமே கொடுத்துக்கிறேன் உனக்கு, சொல்லு.
ஆமா.
இல்லைன்னா நீ இருக்கிற மாதிரி எதுக்கு பாடம் வாங்கணும்? இருக்கிற மாதிரி வீட்லேயே படுத்து நல்லா தூங்கி இருக்கலாமே. திக்கு திக்குன்னு எரியணும், உடம்பெல்லாம் புண்ணு வரணும், கண்ணில் வாயெல்லாம் வெந்து போகணும், கண்ணிலெல்லாம் தண்ணி ஊற்றணும். அதான் இந்த பாடம். ஆனால் இது நிலைச்சு நிற்கணும், மாறிடக்கூடாது. மாறி போச்சுன்னா நான் திருப்பி பழையப்படி வந்துடுவேன். அதை சொல்கிறான் அந்த ஆளு. எப்படி சொல்கிறான் பாரு. கொல்லான் உலை போல் கொதிக்குதடி என் வயிறு, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடுதில்லை, நில்லென்று சொன்னால் நிலை நிறுத்த கூடினால் கொல்லென்று வந்த யமன் குடிபோவானே. இந்த எரிச்சலுக்குதே நெருப்பு, இது அப்பப்போ ஆறி போகுது. கொல்லான் ஓலை மாதிரி தான் நான் கொளுத்துறேன், ஆனால் அது ஆறி போகுதுப்பா.
துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஆறி போகிறதால யமன் என்னை தேடி வர்றானே. ஆனால் அது ஆறாமல் நான் எரிஞ்சிக்கினா நான் யமன் என்னை பார்த்தோன்னு ஒரே ஓட்டம் ஓடிட்டு வானேன்றான்.
அப்ப துருத்தி ஊதிக்கிட்டே இருக்கணும்.
ஊதிக்கினே இருக்கணும், எப்பவும் போட்டு கொளுத்து.
ம்.
தீயில மட்டும்தான் நீ செய்த புண்ணியமும் பாவமும் அழிஞ்சு போயிடும்.
ம்.
நீ சுத்த பிறவி ஆயிடுவ. சுத்த பிறவியானா சுத்த பொருள்ல சேர்ந்துடுவ.
சரி.
இந்த பூமியில உனக்கு ஜனனம் கிடையாது. ஜனனம் இல்லைன்னா மரணம் கிடையாது. இதான் சாமி ஞானம். இப்படி இருக்குது. ஆனா கடினம், ரொம்ப கஷ்டம் இந்த பாதை. இது மற்ற ஆசிரமங்க மாதிரி உட்காரு, உள்ள போ, மேலே போ.
நீங்க நீங்க படிச்சதுலயே ஒவ்வொரு வார்த்தைகளை வாசித்து நிறுத்தி நிறுத்தி கொண்டு வந்தா வேற வேற அர்த்தங்களா வருது. ஒவ்வொரு சென்டென்ஸ்
என்ன பண்ற சாமி, என்ன பண்றது?
அது தனித்தனியா பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ரொம்ப கஷ்டம்தான் சாமி, என்ன பண்றது சாமி சொல்றான்.
உனக்கு உயிர் மனிதன் மனிதன் உனக்கு உயிர் எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமாடா? நீ நீ தானே உயிர், உயிர் தானே நீ. அப்போ உன் உயிர் எங்க இருக்குதுன்னு நீ தெரிஞ்சுக்கினியா? தெரியுமா உனக்கு எப்போது? இல்லை அப்போ உன்னை பெற்ற அம்மா சொல்லி கொடுத்தாளா? இல்லை உன்னை இப்போ உருவாக்கின தந்தை சொல்லி கொடுத்தானா? இல்லை உன்னை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் சொல்லி கொடுத்தானா? யாராவது சொல்லி கொடுத்தானா உன் உயிர் எங்க இருக்குதுன்னு?
இது நீங்க சொன்ன உடனே தான் எனக்கு ஒன்று வருது. ஒருத்தன் இறந்துட்டாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அந்த ஜோதி வடிவமாக இருக்காருன்னு சொல்கிறாங்களேங்க ஐயா, அதில் அது எப்படி விளக்கம் அப்படின்றதுக்காக கேட்குறேங்க ஐயா.
சரி, ஜோதின்னா ஒளின்னு தெரியாதா உனக்கு?
ஆ,
சூரியன் யார் செய்தது?
யாரும் செய்யலைங்க,
அது என்னவா இருக்குது?
அது ஒளியாக இருக்குங்க.
அதான் கடவுள்.
சரிங்க.
ஜோதின்னா இந்த லைட்லாம் ஆப்பாவும் அணையும்.
சரிங்க.
அது ஆப்பாவாது. அது ஆப்பாச்சுன்னா உலகம் ஆப்பாயிடும். அதான் ஜோதி வடிவம்.
சரிங்க.
அந்த மாதிரி ஆயிரம் ஜோதி வடிவத்தில் இருக்கிறான் கடவுள். அதை உன் கண்ணால் பார்க்க முடியாது, கண்ணு போடும். மின்னல் வருதில்ல, இடி விழுந்து அந்த மின்னலை பார்த்தீங்கன்னா கண்ணு போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த சூரிய மாதிரி ஆயிரம் மடங்கு சூரியத்தை நம்மளால் பார்க்க முடியுமா கண்ணால்?
முடியாதுங்க. முடியாதுங்க ஐயா.
இந்த உடலால் பார்க்க முடியாது. அந்த உடல் தீஞ்சு போயிடும். இடி விழுந்தா தீஞ்சு போகுது இல்லை உடம்பு, கரண்ட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஆகி போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த மாதிரி கடவுளை பார்க்கும்போது நீ அந்த நிலைக்கும் போயிடுவ.
சரி.
அதனால் அதுக்கு ஒரு கடை கண்ணு இருக்குது, அந்த கண்ணில் பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும். சும்மா நான் ஜோதி வடிவில் இருக்கிறேன், வீட்டில் கொண்டு விளக்கு கொளுத்தணும், ஜோதி தான். கடவுளை தானே கும்பிட்டுங்கிறோம்.
ஆமாம்.
கோயிலில் கோ விளக்கு கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறோம். அவன் சர்ச்சில் மெழுகுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறான். மசூதியில் ஊதுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுங்கிறான். மொத்தத்தில் ஒளியை தான் கும்பிட்டுங்கிறான் எல்லா மதத்துக்காரனும் இல்லை. ஆனால் அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கல.
தெரியாதுங்க.
அதனால் பாடம் நல்லா பண்ணு. சும்மா நான் கேள்வி கேட்டுட்டா தெரிஞ்சுக்க முடியாது.
சரி, கேட்கலங்க. ஒரு இதுக்காக ஒரு இதுக்காக கேட்டேங்க ஐயா.
ஏம்பா
நான் இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக உங்கள்கிட்ட
அதான் கேட்கறது நல்லது தான். பாடம் வாங்கின்னு பாடம் பண்ணிக்கின்னு கேளு.
ஐயா கிட்ட கேட்டாக்கா தெ- விளக்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
அதுதான் சொல்கிறேனப்பா, சூரியன் தான் கடவுள். சூரியன் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நமக்கு தெரியாது. யார் உட்காந்துங்கிறாங்கன்னு எனக்கு தெரியுமா?
சரிங்க. தெரி தெரியாதுங்க ஐயா.
தெரியாது. அப்போது ஒளி தான் நமக்கு காட்டி கொடுக்குது இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாங்க.
இருள் தான் மறைக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஒளியும் இருளும் இல்லாத ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகணும். ஞானிக்கு அபிராமி பட்டருக்கு அமாவாசைக்கு ராஜா போறார் கோயிலுக்கு. என்னப்பா இன்னைக்கு என்ன நாலு பான்றாரு, அமாவாசை. ஆனால் அவர் சொல்றாரு பௌர்ணமின்னுறாரு.
ம்.
ராஜா சொல்றான், என்ன ஏன் அமாவாசையை போய் இவன் பௌர்ணமின்றான், இல்லை அவனுக்கு மென்டல் ஆகிட்டான் அவன் அப்படின்ட்டாங்க.
சரி.
புட்சின்னு போய் கட்டி போட்டு பௌர்ணமின்னு இன்னைக்கு காட்டலன்னு சொன்னால் உன்னை கண்ணை குத்தி போட்டு உண்டான்றான். கண்ணு போன பிறகு என்ன பண்ணுறது?
பார்க்க முடியாதுங்க.
அதனால சொல்கிறான், பதில் சொல்லடி அபிராமின்றான். நான் சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன். ஆனால் அவன் இருட்டில் இருந்துக்குன்னு இருள் இருள் அமாவாசைன்னு சொல்லிங்கிறான்.
ஆ.
இப்போ அவனுக்கு நீ ஒளி வடிவத்தை காட்டு அப்படின்னா வானத்தில் மூகத்தை கழட்டி போட்டு ஒளி வந்துடுச்சு, பௌர்ணமி நிலவு வந்துடுச்சு.
ம்.
அப்போ இந்த ஆள் சொன்னது, அபிராமி பட்டர் சொன்னது பௌர்ணமின்னு கரெக்ட் தானே அப்படின்னு அரசன் ஒத்துக்கணும் இல்லை?
ஆ.
அப்படி தானே கதை, அப்படி தானேப்பா? ஆனால் அதனுடைய பொருள் என்ன? ஞானிக்கு இரவு பகல் கிடையாது, அமாவாசை பௌர்ணமி கிடையாது. அஞ்ஞானிக்கு அமாவாசை இருக்குது, பௌர்ணமி இருக்குது இல்லையா? அஞ்ஞா அரசன் வந்து அஞ்ஞானி, அவன் இருட்டில் வாழ்ந்துன்னுக்கிறவன். ஞானி வெளிச்சத்தில் வாழ்ந்துன்னுக்கிறவன், அவனுக்கு இருளே கிடையாது. அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், சூடு சொர்ணம் இல்லாத ஜென்மத்துக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்லுவார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றான். ஏன்னா நம்ம இருட்டில் வாழறதுனால நமக்கு அதான் தெரியும். மகான்கள் வெளிச்சத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு இருளே கிடையாது. அதனால அவங்க சொன்னாங்கப்பா.
சரி.
அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போகும்போது தான் அது தெரியும்.
சரி.
கீழே இருந்துக்குன்னே மேலே ஆகாயத்தை பார்க்கணும் முடியாது.
இல்லைங்க.
அதனால மேலே போட்டு முயற்சி பண்ணுங்க.
சரிங்க, அது தெரிஞ்சு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம். ரெண்டும் சேர்ந்தா தான் ஏங்கும், ஒன்றா ஏங்காது எப்பவுமே.
ஓ, இங்கேயும் அதே மாதிரி தான்.
எல்லாத்துலேயும் உன் உடலும் உயிரும் இருந்தால் தான் ஏங்கும்.
அதே மாதிரி கதை தான் கேட்க போறேன் இப்போ.
ஆமாம், உடல் மட்டும் இருந்தால் ஏங்காது, உயிர் மட்டும் இருந்தால் ஏக்கத்துக்கு வராது.
ம். சாமி, உண்ணும் போது உயிரெழுத்தை உயரை வாங்கி உறங்குதல் போல அது.
சொல் சாமி. ஏ இதை வந்து நீ பப்ளிக்கில் கேட்குறிய, ஒன்றுமே ஒன்றாம் கிளாஸ் படிக்காதது இப்போ நான் சொல்லணும். இப்போ அதுக்கு பதில் அகஸ்தியர் பாடல் அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது?
ஆமா. இல்ல, அதை நான் எப்படி எப்படியோ அது நீங்க சொல்ற மாதிரி அஹ், அதெல்லாம் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தா அது ஒன்றும் செட் ஆகல எனக்கு.
அவ்வளோ விளையாட்டாப்பா சித்தர் பாடல், அவ்வளோ விளையாட்டா சித்தர் பாடல்.
அதனால
ஸோ இப்போ நாலாம் தேதி சென்னை சில்குக்கு போனேன்.
ம்.
கட்டாயம் நான் வரமாட்டேன்ட்டேன். ரொம்ப கட்டாயம் நீ வந்தே ஆகணும்.
ம்.
ஏன்னா சென்னை சில்க்கு ஓனருக்கு ஒரே பையன்.
ம்.
அவர் எல்லா கடை முப்பத்தி ரெண்டு கடையும் மெயின்டைன் பண்ணுறாரு. நாற்பதாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க அவங்கக்கிட்ட.
ம்.
அவங்க நாலாவது ஆண்டு விழா திருவள்ளூர் சென்னை சில்க்கு.
ம்.
அதை கோயம்புத்தூர்லேருந்து அவங்க ஃபேமிலி இங்கே வந்துக்குது. அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்துருக்குறாங்க.
சரிங்க.
அதனால் எல்லாரும் உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க சாமி, நீங்கள் கட்டாயம் வரணும், எங்களுக்காக ஒரு ஒரு மணி நேரம் வாங்கணும். சரி வேறு வழி இல்லைடான்ட்டு போனேன்.
ம். ம்.
ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சது. மாலை போட்டாங்க, சால்வை போட்டாங்க, போட்டவங்கள எடுத்துக்கினாங்க, ஊர் போட்ட போட்டவங்கள மேனேஜருங்களுக்கெல்லாம் கடையில் வேலை செய்யலாம் ஆசீர்வாதம் பண்ண எல்லாம் பண்ணேன்.
ம்.
பண்ணி முடிஞ்ச பிறகு கேபன் ஓனர் உட்கார்ற கேபனுக்கிட்டுன்னு போயிட்டாங்க.
ம்.
அங்கே உள்ளே இட்டுன்னு போய் என்னை கேட்டார், சாமி திருவாசகம், பைபிள், குரானு அந்தந்த மொழியில் இருக்கிறவன் அவன் படிச்சிடுறான்.
ம்.
ஆனால் இந்த சித்தர் பாடலை மட்டும் படிக்கவே முடியல, விள அர்த்தமே விளங்கலை. ஆனால் நீங்கள் படிக்கவே இல்லைன்னு பல வீடியோக்களில் சொல்லிக்கிறீங்க, அது எப்படி சாமி உங்களுக்கு மட்டும் புரியுது அப்படின்னு கேட்டார்.
அந்த பரிபாஷைகள் எப்படி தெரியுது அப்படி?
எப்படி புரியுதுன்னாரு.
ஆமாம்
நான் சொன்னேன், இங்கிலீஷு தெரிஞ்சுக்கணுன்னா இங்கிலீஷ்காரங்க கூட உறவாடணும் இல்லை, அப்போ தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை இங்கிலீஷ் போய் படிக்கணும், அப்போ ப படிக்கலாம். ரெண்டுமே இல்லாத இங்கிலீஷ் பேசணுன்னா எப்படி வரும்? நான் இங்கிலீஷ்காரங்க கூட உறவாடணும்பான்னு.
அதான் உண்மை. ஆ
அதனால் அந்த சித்தர் பாடல்கள் ஏதோ எனக்கு இப்போ ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்கலைன்னாலும் அதை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சதுப்பா அப்படின்னு.
சரி சாமி.
அது மாதிரி இப்போ நீ பா சொல்கிற பாடல் அகஸ்தியர் இப்போ சொல்கிறாரு. எத்தனாவது உபதேசம் வாங்கிக்கிற
நாலு அஞ்சு.
நீ? அஞ்சு. இதே பாடலை திருமூலர் சொல்கிறாரு, இதே விஷயத்தை. ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஆனால் ரெண்டு மகான் ரெண்டு கோணல்ல சொல்கிறாங்க. மூணாவது உபதேச பாடம் இருக்குதே, அந்த பாடம் தான் இது, இந்த பாடல்.
ம்
அதே மூணாவது உபதேச பாடல் தான் திருமூலர் பாடலும்.
ம்
அவர் திருமூலர் சொல்லுவார், மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தான் என்னார்.
ம் ஆ சரி. ம் கரெக்டு. ஆமாம்
அந்த பாடம் பண்ணும்போது கண்ணு மூடிடக்கூடாது.
ஆமாம். விழித்திருந்து.
ஆமாம், அதே நேரத்தில் அந்த பாடம் பண்ணும்போது உன் மனசு உன் புருவ மையத்தில் நிற்கணும்.
ம் சரி சாமி.
கடவுள் வரும்போது கண்ணு மூடிடக்கூடாதுறான்னார்.
ஆமாம்.
அதனால் சொன்னார் மூளை அப்போ ஆசன வாயை நல்லா இறுக்கி பிடிச்சி அதை தூக்கிக்கிட்டான் நேற்றுக்கின்னார்.
ம் ம் ஆமாம். ம் கரெக்ட்.
இல்லை, அதான் மூணாவது உபதேசம் உங்களுக்கு கொடுத்தது.
ம் ஆமாம் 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 சாமி.
அதான் அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க. அதான் மூணாவது உபதேசம். இந்த பா இந்த உபதேசத்தை தான் ஒரு பாடலாக சொல்கிறாரு. மூலத்துவாரத்தை முட்கரமிட்டு, மூலத்துவாரம்னா ஆசன வாயை தூக்கி பிடிச்சிடுறா.
ம்
மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேலத்துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தான் என்ன அவர் அந்த பாட்டை. அதே இந்த பா உபதேசத்துக்கு தான் அவர் சொன்னார், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயரே வாங்கு, பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போது அவத்தில் நெல்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழலாம் பாரு, மரளி கையில் அகப்பட மாட்டாய்.
ம் ஆ பட மாட்டார்.
மரளினா யமன், யமங்கிட்ட மாட்டிக்க மாட்டேன்.
ஆமாம்.
இந்த பாடத்தை கரெக்டாக பண்ணினா அப்படின்னா இந்த விந்து கீழக்கிற வரைக்கும் அஞ்ஞானி.
ம்
அந்த விந்து எங்க நேற்று கூட டாக்டருங்க ஒரு மூணு டாக்டருங்க வந்தார். திருச்செந்தூர்லேருந்து ஒரு டாக்டர் வந்தார்.
ம்
ஃபுல்லாக அவர் ஆன்மீகமே கேட்டார், சயின்ஸ் தான் கேட்டார்.
ம்
நான் என்னமோ பிஹெச்டி நினச்சிக்கினார் போல, இது கை நாட்டுன்னு தெரியாது போல.
நீ பிஹெச்டிக்கு மேலே.
இல்லை இல்லை, அவர் நான் கை நாட்டுன்னு தெரியாது அவருக்கு. அவர் ஃபுல்லாக சயின்ஸே கேட்குறாரு. சரி வேறு வழியில் மாட்டிக்கினேன், வந்துட்டேன் தெருவுக்கு, என்ன பண்ணுறது அப்புறம் சொன்னேன். அப்புறம் இன்னொரு டாக்டர் வந்தார், சரவணன் ஒரு டாக்டரு. அப்புறம் ஆயுசால இருக்கிற சுகர் டாக்டர் வந்தார் சாயந்தரம். பத்தாத்துக்கு நம்ம டாக்டர் பார்த்திப்பேன். நாலு டாக்டர் நேற்று கேள்விங்க. ஆனால் எல்லாரும் சயின்ஸை பற்றி கேட்குறாங்க. ஒன் இறக்கமே இல்லை.
என்னடா பாவம் வயசானவன் படிக்காத அவங்ககிட்ட போய் இதை பற்றி கேட்குறமே எப்படி நான் சொல்லுவான்னு தெரியுவானா? அந்த மாதிரி சயின்ஸ் அது.
ஞானிகளுக்கு நூலறிவு தேவையில்லை தான்.
இப்போ நீ சொன்ன பாடல் வந்து சயின்ஸு.
ஆமாம்.
அதில் யூ வடிவில் யூரின் பிளாடரும் விந்து பிளாடருங்குது இடுப்பில்.
ம். ஆமாம்.
அது யூ வடிவில் தான் இருக்கும், ஒய் வடிவில் இருக்கும்.
ம்.
இது ரொம்பிச்சுன்னா வெளியே வந்துடும், இது ரொம்ப வெளியே வராது.
ம். ம்.
சூடாச்சுன்னா வெளியே வந்துடும்.
வரும். ஆமாம்.
ஆனால் ரெண்டுக்கும் ஒரே கனெக்ஷன் தான், you black தான்
ஆமாம். அது அற்புதமானவர்.
இல்லையா? அவன் பெரிய அறிவாளி இல்லை, மேதை இல்லை அவன், அவனுக்கு ஈடா யாரை சொல்றது?
ம். ஆமாம். ஆமாம்.
அதனால அவர் சொல்றாரு, இங்கேயே இதை வச்சிருந்தீங்கன்னா நீ அஞ்ஞானியாவே இருப்ப.
ம்.
இதை என்ன பண்ணிடணும், மேலே தூக்கிடணும்டா.
மேலே. ம்.
ஆனா அகாரம்னு அர்த்தம், மானா மகாரம்னு அர்த்தம், ஊனா உகாரம்னு அர்த்தம் இல்லை?
ம். ஆமாம்.
அப்போ நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான் இது மூணு தான். அது காற்று, சப்தம், நெருப்பு, இந்த மூணு சேர்ந்து உலகம் இயங்குது.
ம். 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 ஆமாம்.
இந்த மூணு சேர்ந்து நம்ம இயங்குறோம். இந்த மூணுல எது அடி வாங்கினாலும் நம்ம காலி, நம்ம கதை முடிஞ்சிடும்.
ஆமாம்.
அப்போது இதுக்கு மூலப்பொருள் நெருப்பு, அகாரம். அதுக்கு தான் தம்பாலுன்னா. அந்த நெருப்பை வந்து விந்துவை வந்து மேலே தூக்கிடுறான்னா அது எப்படிடா தூக்குறதுன்னா, மூணாவது பாடம் பண்ணுறல்ல, அதில் தாண்டா அது மேலே ஏறும், வேற எந்த வழியிலையும் ஏறாதுராதுன்ட்டான்.
ம். ஆமாம். ம். சரிதான் சாமி.
அப்போ அதனால் உண்ணும் போதும் சாப்பிடும் போது கூட ஒரு அக்கடிச்சுக்கும்.
ம்.
நீ பெண்ணோட புணரல் பண்ணும்போது விந்து வெளியேறும். அப்போ ஒரு அக்கடி அந்த விந்து வந்து இறங்கின விந்து மேலே ஓடிடும்.
ம். ம்.
அதனால் சொன்னா உண்ணும் போதும் உறங்கும் போதும் பெண்ணின் பால் இந்திரியம் விடும் போதும் அதே செய், அதுலேருந்து மாறாத.
ம். ம்.
இது வந்து இங்கே மருந்து கிடையாது, அது கைலாய மருந்து, அது ஆண்டவனுடைய மருந்து. அது இங்கே எதுவும் செய்ய முடியாது அத்தை, மீதெல்லாம் இங்கே செய்ய முடியும்.
ஆமாம், வேற எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டாங்க.
அது மட்டும் விந்துவை மட்டும் இங்கே எங்கேயும் யாரை எவன்கிட்ட கொம்பனாலையும் செய்ய முடியாது.
ஆமாம். கைலை மருந்து.
அதனால அது இறைவனுடைய மருந்துடா. அதை நீ சாப்பிட்டுட்டீன்னா எவன் உங்ககிட்ட வரமாட்டான்டா, உன்னை பார்த்தோன்னா அவன் ஒரு மைல் ஓடிடுவான்டா பயந்தனா.
ஆமாம். ஆமாம்.
அதனால உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரேற்று உயிரே வாங்கு, பெண்ணின்பால் இந்திரியம் விடும் போதும் அவத்தில் நில்லு, தின்னும் கையிலை மருந்து அதுவே ஆகும், மண்ணுழி காலம் மட்டும் வாழலாம், மரளி கையில் அகப்பட மாட்டாயின்னா.
ஆமாம், அகப்பட மாட்டார்.
கச்சிச்சா சாமி விளக்கம் உட்காந்துரு போய்
ஆ சாமி போதும். ரொம்ப thanks சாமி.
இதை போய் பப்ளிக்கில் கேட்டு இதே மாதிரி உபதேச பாட்டு. அவரு அந்த பாடலுக்கு விளக்கம் கேட்குறாரு. நான் சொன்னேன் இதெல்லாம் இங்கே சொல்லக்கூடாதுப்பா. ஏன்னா இப்போ இந்த பாடல் ஒரு உபதேசம் வாங்கியிருப்பான், என்னது நீ குரு என்னமா அவங்க ரெண்டு பேசுக்காரன் வரும் பேசியிருந்தா நம்ம செய்து பார்த்தா நானுவான்.
ஆமாம்.
அதனால சில விஷயங்கள்லாம் குரு சிஷ்யன் தனிமையில் பேசணும், சில விஷயங்கள்லாம் பப்ளிக்கில் பேசணும். இப்படி இருக்கு சார். டீ சாப்பிட்றா?
எனக்கு அந்த மூணு நிலைகளை பார்த்த உடனே அந்த உண்ணுதல், உறங்குதல், விடுதல் அப்படின்னு சொன்ன உடனே வேற எதையாவது நீங்கள் சொன்ன மாதிரி சயின்ஸ் இன்னும் எத்தனையோ விளக்கம் இருக்கும், ஆன்மீக விளக்கம் இருக்கும்.
ஏ ஆமாம், நிறைய இருக்குது சாமி.
ஆமாம்.
ஒவ்வொரு ஞானி பாடல்லையும் பிரித்து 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 யோசிக்கணும்.
அதில் ஆமாம். ஆ
சாதாரண விஷயம் கிடையாது மகான்களுடைய பாடல்.
அதான் பரிபாஷைன்னு சொல்லிட்டீங்க, வேற என்ன பண்ண முடியும் அதை. அதனால நான் வேற இன்னும் வித்தியாசமான அர்த்தம்.
நீ அதை அதை தெரிஞ்சிக்கணும்னா நீ அதிலேயே போனும்போது உனக்கு அது புரிஞ்சிடும்.
அர்த்தத்தை நான் எதிர்பார்த்தேன். ம் ம் சரிதான் சார்.
அந்த மாதிரியான விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கிறாரு.
சரிதான் சார்.
அது மாதிரி இப்போ
இப்போ நீங்க ஒரு ஒரு பாட்டுக்கே பல விதமான அர்த்தம் சொல்றீங்கல்ல.
ஆமாம் ஆமாம் சுவாமி, ஆமாம் ஆமாம், அந்த அந்த கேள்விக்கு ஏற்ற மாதிரி அர்த்தங்கள் வரும்.
ஒரு ஒரு தடவை ஒரு அர்த்தம் சொல்றீங்க, அதுக்கு பிறகு பார்த்தா வேற அந்த சூழ்நிலைக்கு தகுந்தபடி மாறிடுது மாறிடுது. அதான்.
செட்டி இன்னைக்கு காலகட்டத்தில் இல்லை, முன்னாள் காலகட்டத்திலலாம் பார்த்தோன்னா தலைச்சனுக்கு தலைச்சன் ஒரு முதல் பொண்ணுலையும் முதல் பொண்ணு கட்டி தர மாட்டாங்க, கல்யாணம் பண்ணி தர மாட்டாங்க. அதுக்கு எதனா காரணம் இருக்கா இல்லை மூட நம்பிக்கை அதெல்லாம்?
இல்லை, மூட நம்பிக்கைலாம் இல்லை சாமி.
ஆ
முன்னோர்கள் வந்து எப்பவுமே நிறைய விஷயங்களை சூட்சமாக சொல்லி போயிருப்பாங்க. ஏன் தலைச்சி புள்ளையும் தலைச்சி புள்ளையும் கட்டிக்காத அப்படி போகக்கூடாது, கட்டக்கூடாது அப்படின்னா, ஒரு வேளை ரெண்டுமே மக்கா கூட இருக்கலாம். ஒழுக்கமாக வாழ்ந்தவன் ஒரு ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் புணர்ந்து அதனால் உருவாகக்கூடிய விந்து சுத்தமாக இருக்கும். ஆனால் நடைமுறை சிக்கலில் நிறைய தப்புகள் பண்ணிட்டு ஒழுக்கம் இல்லாமல் கூட நம்ம தனிப்பட்ட முறையில் எப்படி ஒன்றாந்துருக்கலாம். நான் எவ்வளோ மோசமானவனு என்னை தவிர யாருக்கு தெரியும். அப்படி இருந்திருக்கலாம். அப்படி உருவான கருவானது எப்படி இருக்கும்னா, ஒரு வேளை எதையும் சொன்னால் புரியக்கூடாத மக்கா கூட இருக்கலாம். அதனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தலைச்சி முள்ள கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. கடைசி புள்ள கூட துருத்துருன்னு இருக்கும். ஆமாம், இந்த அம்மா தோசை சுடுவாங்களாம். முதல் தோசை என்ன பண்ணுவாங்க, ஆள் ஆளுக்கு வர மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். கொஞ்சமாக மாவு எடுத்து சுடுவாங்க. எல்லோரும் சாப்பிட்டாங்களா, கடைசியில் கொஞ்சம் மாவு இருக்கும். அப்படியே குண்டான் எடுத்து அப்படியே கவுத்து பெருசாக ஒரு தோசை சுட்டு அப்புறம் சாப்பிடுவாங்க மாதிரி. அந்த முதல் முதலாக உருவாகிற கருவில் அந்த சக்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். பக்குவம் இல்லாத பக்குவம் இல்லாத வேகத்தில் போகிறவன் அவனை ஆசை உந்தி தள்ளுது. அந்த ஆசை உந்தி தள்ளும்போது அவன் கூடும்போது அங்கே ஜனிக்கக்கூடிய உயிரில் அந்த ஆசையும் சேர்ந்தே போகும். இவன் எவ்வளோ முரட்டுத்தனமாகறானோ அந்த முரட்டுத்தனம் அங்கேயும் தெரியும். அந்த ஜந்ததுப்பா நாளாக நாளாக என்ன ஆயிருக்கும், அந்த முரட்டுத்தனம்லாம் போய் அவனுக்கு ஒரு நிதானம் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பிறக்கிற புள்ள அது கொஞ்சம் நிதானமாகவே இருக்கும். அப்போ இந்த தலைச்ச முள்ள ரெண்டுமே முரட்டுத்தனமாக இருந்து முட்டின்னு இருந்தா அந்த வீடு ரணகலமாயிடும். அதனால் என்ன பண்ணாங்க, தலைச்ச முள்ளைக்கு தலைச்ச முள்ளையை கட்டாத, மாற்றி கட்டுன்னு சொன்னதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சூட்சமாக அதில் உட்காந்துட்டு இருக்குது. அதுதான் விஷயம்.
சரி. இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது.
ம்
உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசி இருக்குது. இயற்கை படைச்சதா இறைவன் படைச்சானா?
இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை. இது நம்ம வெளியே இருந்து சொல்லிக்கலாம். இயற்கையை படைத்தது இறைவன், அதுதான் உண்மை. இயற்கை ஒரு நாளும் இறைவனாக ஆக முடியாது. இயற்கைனா என்ன? வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, பனி பெய்யுது, இதெல்லாம் இயற்கை. நாலு மாதத்துக்கு ஒரு வாட்டி அது தன்னால் மாறுது, அது இயற்கை. ஆனால் நான் வாழக்கூடிய வாழ்க்கை அது இயற்கையானா இயற்கை கிடையாது. நான் முடிவு பண்ணுறேன்.
அப்போ இயற்கைக்கும் மனுஷனுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இயற்கையை அனுபவிக்கிறான். உள்ளதை உள்ளபடி எல்லா பொருளையும் ஆட்டி படைக்கிறது, உற்பத்தி பண்ணது எதுனா இறைவன். இயற்கையும் இறைவனும் வேற வேற. இறைவனை உணர முடியாதனால எல்லாமே தானாக நடக்கிறதுனால இந்த இயற்கையே நம்ம இறைவனாக கொண்டாடுறோம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அதுவாகவே அவன் ஆவான். எவரவர்கள் எந்தபடி அழைத்தால் அவரவருக்கு அப்படி நின்றாய் பூரணமே. எப்பா நீ சாதாரண ஆள் இல்லைப்பா, எடுப்பார் கைப்புள்ளப்பா நீ. ஒருத்தன் அம்மானா அம்மா வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ஆண்டினா ஆண்டி வேஷத்தில் போகிற, ஒருத்தன் ராஜானா ராஜா வேஷத்தில் போகிற. முருகர் இருப்பார் ராஜா அதே பழனியில் தான். ஒரு இடத்துல பார்த்தா கோவணத்தோடு இருப்பார் ஒரு டைமில், ஒரு இடத்துல பார்த்தா ராஜா அலங்காரத்தில் வர்றாரு. அப்போது யார் யார் எப்படி அலங்காரம் பண்ணால் அவன் அப்படி மாறுறானோ அந்த மாதிரி மனுஷன் எப்படிலாம் கூப்பிட்டானோ அப்படிலாம் அவன் மாறுவான். அவ்வளோ பெரிய அந்த சக்தி அவன்கிட்ட இருக்கிறதுனால அவன் இறைவன். அப்போ உள்முகமாக பார்த்தா இயற்கை இயற்கை வேற, இறைவன் வேற. பொதுப்படையாக எல்லாருக்கும் புரியணும்னா இயற்கை எல்லாத்தையும் பார்த்துக்கம்பா. அந்த இயற்கையினாலும் அது இறைவனை தான் குறிக்கும். வெளிப்படையாக பார்க்க போனால் ஒன்றுமா, ஆனால் உண்மையில பார்க்க போனால் இயற்கையை படைச்சது இறைவன். அது தன்னைத்தானே படைக்க வேண்டிய அவசியம் இல்லையா? இப்போ நான் வந்து புள்ள பெற்றுக்கலாம், என் வயிற்றுலேருந்து நான் எடுத்து போட முடியுமா? ஆனால் கரு இருந்து தான், ஆனால் நானே பெற்றுக்க முடியாது. எனக்கு இன்னொரு பொருள் வேணும், இன்னொரு துணை வேணும், பெண் வேணும். ஆணாக இருந்தால் பெண்ணோட துணை வேணும். அப்போது கூடல் வேணும் இல்லையா? அப்போ படைப்புக்கான தகுதி வேணும். அது இருந்தால் நான் என்னோடய உயிரை படைக்கலாம். இறைவனே பெரியவன். ஏன்னா படைச்சது இறைவன். அவனோட அதிகாரத்தை கட்டுப்பட்டு இங்கே இயற்கை சூழ்ச்சி நடந்துனுக்குது. அவன் நிறுத்திட்டானா இயற்கை நின்று போகுது. புரியுதுங்களா? இயற்கை யாரையும் காப்பாற்றாது, வர வைக்கும் கொண்டு போயிடும். அதுதான் அதோட வேலை. நான் எங்கே போய் சேரணும்னு அது எப்படி என்ன என்னை படைக்கும்? இந்த மழைக்கு தெரியுமா நான் எந்த கருவூரில் பிறக்கணும்னு? அப்போ ஏதோ ஒரு அறிவான பொருள் என்னை வழி நடத்திக்கினே இருக்குது. இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி அந்த பொருள் என்னை சதா வழி நடத்துது. அவன் பேர் இறைவன். அதுக்கு துணையாக இருக்கிறது இயற்கை.
சரி.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.